தமிழக பாஜக முன்னாள் தலைவர் Annamalai கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னதாக பேசியது அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து நடிகர் போஸ் வெங்கட் Annamalai க்கு எதிராக கருத்து தெரிவித்தார். இப்போது வாங்க போஸ் வெங்கட் பேசலாம் என காவி படைகள் அவருக்கு சவால் விட்டு வர தொடங்கியுள்ளன. கடந்த இரண்டு மாதத்திற்கு முன்னதாக பாஜக மாநில தலைவராக இருந்த Annamalai பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தின் போது நான் இங்கிருந்து செல்லும் போது அண்ணா அறிவாலயத்தில் உள்ள ஒவ்வொரு செங்கலையும் எடுக்காமல் விடமாட்டேன் என தெரிவித்தார். இது ஒவ்வொரு அமைச்சர்களும் சிறைக்கு செல்வதையே Annamalai தெரிவிப்பதாக பாஜகவினர் கொண்டாடி வந்தனர். ஆனால் Annamalai யின் இந்த பேச்சுக்கு அப்போது திமுக அமைச்சர்கள் பதிலளித்து வந்தனர். அந்த வகையில் அமைச்சர் சேகர் பாபு அறிவாலயத்தை அசைத்து பார்க்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் அடங்கி மண்ணோடு மண்ணாக போனதுதான் கடந்த கால வரலாறு. எப்போதெல்லாம் திமுகவை அழிக்க வேண்டும் என்று புறப்படுகிறார்களோ, எப்போதெல்லாம் திமுகவை அழிப்பேன் என்று கூறுகிறார்களோ, அப்படி கூறுபவர்களின் அழிவுக்கான தொடக்க புள்ளிதான் அது என்பது பொருள். திமுகவின் ஆலயமாக கருதப்படுகின்ற அறிவாலயத்தை Annamalai யால் தொட்டுக்கூட பார்க்க முடியாது. அவரால் எப்படி செங்கல் கற்களை அகற்ற முடியும்? இரும்பு மனிதரான தமிழக முதல்வர் தொட்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்த இந்த திமுகவை அசைத்து பார்ப்பதற்கு இன்னொருவர் பிறந்து வர வேண்டும் என கூறியிருந்தார். அப்போது சினிமா துறையில் இருந்து நடிகர் போஸ் வெங்கட் தனது கருத்தை எக்ஸ் தளத்தில் தெரிவித்தார். அறிவாலய சுவர் வெறும் செங்கலால் எழுப்பப்பட்டது அல்ல, அது ஒவ்வொரு ஏழை திமுக தொண்டனின் குருதி, நம்பிக்கை, நாளைய தலைமுறையின் அறிவுக்கூடம். வாருங்களேன் தோழர் Annamalai, சும்மா தொட்டுதான் பாருங்களேன் என்று தெரிவித்துள்ளார். Annamalai தற்போது மாநில தலைவராக இல்லாமல் இருந்தாலும் இப்போது அமைச்சர்கள் எல்லாம் பதவியை ராஜினாமா செய்வதும் சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து விடுவிக்கப்பட்டது நீதிமன்றம் ரத்து செய்வதும் தொடர்கதையாக்கி வரும் நிலையில் Annamalai அப்போது சொன்னபோது விமர்சனம் செய்தவர்கள் எல்லாம் வாருங்கள் என காவிப்படைகள் சவால் விட தொடங்கியுள்ளன. அதிலும் இப்போது முப்பத்தி ஐந்து அமைச்சர்களில் இரண்டு பேர் மண்ணை கவ்வி விட்டனர். அதில் செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி இருவரும். இனி வரும் காலங்களில் சில அமைச்சர்களுக்கும் இதே நிலைமைதான் என கூறப்படுகிறது. அறிவாலயத்தின் செங்கலை தொட்டுப்பார் என சொன்ன சினிமா கோமாளி போஸ் வெங்கட் இப்போது வந்து சவால் விடுங்கள், Annamalai சொன்னதை செய்வார் எனவும் சினிமாவில் காலூன்ற திமுகவுக்கு கொத்தடிமை செய்வதையெல்லாம் பாஜகவிடம் வேண்டாம் எனவும் பதிலடி கொடுத்து வருகின்றனர். அமைச்சர்களுக்கு தொடர் சிக்கல் வருவதும் திமுகவுக்கு சற்று அதிர்ச்சியை அளிப்பதாகவே கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.